திருச்சி மத்திய மாவட்ட திமுக தில்லைநகர் பகுதி கழகம் சார்பாக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று பாக முகவர்கள் கூட்டம் புத்தூர் நால்ரோடு அருகே உள்ள சண்முகா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தில்லைநகர் பகுதி கழக செயலாளர் கே.எஸ். நாகராஜ் தலைமை தாங்கினார். மத்திய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வைரமணி, மாநகர செயலாளரும் மேயருமான மு. அன்பழகன் மற்றும் திருச்சி மேற்கு தொகுதி பார்வையாளர் பழஞ்சூர் செல்வம் ஆகியோர் முன்னிலை பெற்றனர். இதில் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஏ.கே. அருண், மாவட்ட துணைச் செயலாளர் முத்துச்செல்வம், விஜயா ஜெயராஜ், மாநகர கழக நிர்வாகிகள் முத்துப்பழனி, பாலமுருகன், மணி, கலைச்செல்வி, வட்டக்கழக செயலாளர்கள் கந்தசாமி, பவுல்ராஜ், சுரேஷ், ரவிச்சந்திரன், பிரேம்குமார், மேலும் தகவல் தொழில்நுட்ப அணியின் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தசாமி ஆகியோர் இருந்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் பாக முகவர்கள் அனைவரும் தங்களுக்கு தேவையான அறிவுரைகளை தொகுதி பொறுப்பாளர் பழஞ்சூர் செல்வம் எடுத்துரைத்தார். இக்கூட்டத்திற்கு ஏராளமான தொண்டர்கள், மூத்த முன்னோடிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.